வணக்கம். Welcome to at NEET Physics by Arun channel. இந்த வீடியோவில் வந்து நாம ஈர்ப்பியல் கிராவிடேஷன் அப்படிங்கிற சாப்டர்ல ஒரு எம்சிக்யூ வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரி கொஸ்டின் சார்? இந்த கொஸ்டின் வந்து கடந்த ஆண்டு நீட் தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி கிராவிடேஷன் சாப்டர்ல. என்ன சார் கேள்வி? எம் நிறை உள்ள ஒரு துணைக்கோளை எம் நிறையும், அதாவது கேபிட்டல் எம் நிறையும் கேபிட்டல் ஆர் ஆரமும் உள்ள புவிப்பரப்பிலிருந்து டூ ஆர் உயரத்தில் நிலைநிறுத்த தேவையான சிறும ஆற்றல் எவ்வளவு, அதாவது மினிமம் எனர்ஜி எவ்வளவு அப்படிங்கிறத கேட்கிறாங்க. இதற்கு நான் NEET two thousand twenty four எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. இதுக்கு நான்கு விடைகள். Number one five G M M by R, ரெண்டாவது two G M M by three R, மூணாவது G M M by two R, last one G M M by three R. எப்படி சார் இந்த கணக்கை போடுறது? முதல்ல அந்த துணைக்கோள் வந்து பூமியில் இருக்கும் பொழுதும் சரி, அந்த உயரத்தில் நிலைநிறுத்தப்பட்ட போதும் சரி, அதனுடைய டோட்டல் எனர்ஜி என்பது கான்ஸ்டன்ட். தொடக்க மொத்த ஆற்றல் is equal to இறுதி மொத்த ஆற்றல். அப்போ ஆற்றல்ங்கிறது, மொத்த ஆற்றல்ங்கிறது எப்படி சார்? நிலையாற்றல் பிளஸ் இயக்க ஆற்றல், potential energy and plus kinetic energy. அப்போ U I plus K I is equal to U F plus K F. U I என்பது தொடக்க ஈர்ப்பியல் நிலையாற்றல், U F இறுதி ஈர்ப்பியல் நிலையாற்றல், K என்பது தொடக்க இயக்க ஆற்றல், K F இறுதி இயக்க ஆற்றல். ஓகேயா? அப்புறம் புவி மையத்திற்கும் துணைக்கோளுக்குமான தொலைவு R plus two R is equal to three R. என்ன சார், அதாவது என்ன கொடுத்திருக்கிறாங்க? புவி பரப்பிலிருந்து துணைக்கோள் உள்ள உயரம் வந்து டூ ஆர். அப்போ புவி மையத்திற்கும் துணைக்கோளுக்குமான தொலைவுங்கிறது அதோட நம்ம புவியாரத்தையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதனால R plus two R is equal to three R. ஓகேயா? இப்ப நம்ம முதல்ல சொன்ன தொடக்க மொத்த ஆற்றல் இறுதி மொத்த ஆற்றல் வந்தோம்னு சொன்னா யுஐ, அதாவது தொடக்க ஈர்ப்பியல் நிலையாற்றல் minus G M M by R. Capital என்பது புவியின் நிறை, ஸ்மால் எம் என்பது துணைக்கோளினுடைய நிறை, ஆர் புவி ஆரம் தெரியும், ஜி என்பது ஈர்ப்பியல் மாறிலி தெரியும், பிளஸ் கே ஐ அதாவது தொடக்க இயக்க ஆற்றல். இதைத்தான் நாம கண்டுபிடிக்க போகிறோம். அது இப்ப இங்க வச்சிருக்கிறோம், சிலை இருக்குது. அப்புறம் எப்படி பண்றது பார்ப்போம். சீக்வல் இறுதி ஈர்ப்பியல் நிலையாற்றல் minus G M M by three R. ஏன்னா இந்த டிஸ்டன்ஸ் வந்து முதல்ல ஆறு இருந்தது, இப்போ த்ரீ ஆர், அதாவது துணைக்கோளை பொறுத்த மட்டும் இப்போ உயர் த்ரீ ஆர்ங்கிற உயரத்தை கொண்டு வச்சாச்சு. அதனால three R plus half M V square. இப்போ ஹாஃப் எம் வி ஸ்கொயர்ல விங்கிறது என்னது சார்? அதாவது விங்கிறது அந்த சுற்றுக்கோள், அந்த துணைக்கோள் வந்து சுற்றுப்பாதையில் போகக்கூடிய வேகம், ஆர்பிட்டிங் ஸ்பீட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. We is equal to இதனுடைய மதிப்பு என்ன சார்? நம்ம படிச்சிருக்கிறோம், ஈர்ப்பியல் அப்படிங்கிற பாடத்துல படிச்சிருக்கோம். This is equal to square root of G M M by H. இந்த ஹெச்ங்கிறது என்னது சார்? ஹெச்ங்கிறது தான் அந்த துணைக்கோள் இருக்கக்கூடிய உயரம். எதுல இருந்து சார் கணக்கு பண்ணணும்? புவி மையத்தில் இருந்து கணக்கு பண்ணணும். அப்ப அந்த ஹெச்னுடைய மதிப்பு என்ன சார்? இந்த பார்த்துட்டோம் இல்லையா, three R. So V is equal to square root of G M by three R. இந்த வியினுடைய வி எவ்வளவு சொன்னா வி ஸ்கொயர் எவ்வளவு சார் வரும்? ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணா கிடைக்கும். We V square, இங்க ஸ்கொயர் ரூட் எடுத்துட வேண்டியதுதான், ஜிஎம் டிவைடட் பை த்ரீ ஆர். இப்போ இந்த வி ஸ்கொயரின் மதிப்பை இந்த ஒன்னாவது ஈக்குவேஷன்ல நம்ம சப்ஸ்டிடியூட் பிரதி விடலாம். பிரதி எழுதுனா எப்படி சார் ஆகும்? இந்த ஒன்னாவது ஈக்குவேஷன் அப்படியே திரும்ப எழுத போறோம். Minus G M M by R minus G M M by R plus K I plus K I minus G M M by three R minus G M M by three R plus half into plus half into small m small m V square இந்த இருக்கு இல்லையா, இந்த மதிப்பு எழுதணும். G M by three R, G M divided by three R. சரியா? That is equal to இப்போ இதுல ஒன் பை டூ, அப்போ இந்த இங்க டூ இருக்குது, இங்க த்ரீ இருக்குது, சேர்த்தா என்ன ஆகும்? இரு மூணு ஆறு. அப்போ இந்த ஈக்குவேஷன் ரெண்டாவது எழுதும்போது மேலே அப்படி தான், minus G M M by R plus K is equal to minus G M M by three R plus இதை மொத்தமாக சேர்த்து எழுதும்போது ஜிஎம்எம் இரு மூணு ஆறு சிக்ஸ் ஆர். இதில் பார்த்தீங்கன்னா இந்த குவான்டிட்டி என்பது இந்த முன்னாடி இருக்குல்ல ஜிஎம் பை த்ரீ ஆர், இது த்ரீ ஆர் இங்கே சிக்ஸ் ஆர். அப்படின்னு அர்த்தம்? இது ஒரு மடங்கு, இது அதில் பாதி. சுருக்கமாக சொன்னா இது மைனஸ் ஒன்னு, இது அதில் பாதி. அப்ப பாக்கி மீதி என்ன இருக்கும்? மைனஸ் பாதி, that is equal to minus G M M by six R. சரியா? இது இங்க த்ரீ ஆர், இது பாதி இங்க சிக்ஸ் ஆர். ஓகே, அப்போ நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்னு சொன்னோம்? கேஐ. அப்ப கேஐ மட்டும் எல்ஹெச்எஸ்ல அப்படியே விட்டுருவோம், மற்றதை இந்த சைடு கொண்டு வந்துருவோம். கேஐ அப்படியே இருக்குது, இது இந்த சைடு வரும்போது என்ன ஆகும்? பிளஸ் ஆகும். மைனஸ் ஜிஎம்எம் பை ஆர்ங்கிறது ஆர்ஹெச்எஸ் வரும்போது ஜிஎம்எம் டிவைடட் பை ஆர், இது பிளஸ் ஆகும். மைனஸ் என்ன சார் இருக்கு? Minus G M M divide by six R. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு மடங்கு, இது ஒன்னு பை ஆறு மடங்கு, அப்படிதானே? G M M by R, G M M by R, இங்க ஒன்னு ஒன்னு இன்ட்டு இங்க ஒன் பை சிக்ஸ் இன்ட்டு தான். So one minus one by six எவ்வளவு? Five by six. So five by six into G M M by R. So answer one என்பது சரியான விடை. ஓகே, ஸோ நம்ம வேறு ஒரு கேள்வி அதில் வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, thank you.